Hello viewers, welcome to my channel Sky is the limit seven six three zero once again. நான் இன்னைக்கு உங்களை மறுபடியும் என்னுடைய channel Sky is the limit seven six three ஜீரோவுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் பண்ண போகிறது வந்து
கலகலா இல்லையா டைமண்ட் பிஸ்கட், இல்லையா துக்கடா, இல்லையா கார பிஸ்கட், இல்லையா மைதாமா பிஸ்கட். இப்போ நான் பண்ணுறது வந்து ஆல் பர்பஸ் மாவு பிஸ்கட். ஓமம் போடுறதுனால ஓம பிஸ்கட்னு சொல்லலாம்.
வந்து ஓமம் போட்டு உப்பு போட்டு டால்டான்னு நம்ம அந்த வனஸ்பதின்னு சொல்லுவோம்ல, இந்த வனஸ்பதி குத்தி அதை வந்து நல்லா பிசைஞ்சு கெட்டியாக கொஞ்ச நேரம் அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு பொடி பொடியாக அதை வந்து பண்ணி இப்போ நம்ம இதில் பால் ஒரு கப்பு மாவு எடுத்துட்டுருக்கேன்.
சாப்பிட்லாம். இதில் நம்ம போடுற ஐட்டம்ஸ் என்னென்னா உப்பு, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, ஓமம்.
ஓமம் வச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக கையில் எடுத்துட்டு நல்லா அப்படி தேய்ச்சி போட வேண்டியது தான். ஓகேவா? இதில் நான் வந்து அப்பத்தி எண்ணெய் குத்துற வழக்கம், அதை நான் இப்போ குத்தின்னு இருக்கேன். அப்பத்தி எண்ணெய்னா ஏற்கனவே காய்ச்சின எண்ணெய், காய்ச்சின எண்ணெய் அப்படின்னு சொல்லுவேன், அப்பத்தி எண்ணெய்ன்னு சொல்லுவா எங்களை வாழ. ஏற்கனவே காய்ச்சின எண்ணெயை குத்தியாச்சு. நம்ம டால்டாவும் குத்திக்கலாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம குத்திக்கலாம். ஓகேவா? இதை இப்போ நல்லா பிசிறிக்கணும். இப்படியே ஜலம் குத்தாம நல்லா மேல்துக்கு தான் பிசிறிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஜலத்தை குத்தி நம்ம பிசிஞ்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் ஜலத்தை குத்துறதை நிறுத்திடணும். அப்புறம் நல்லா போட்டு பிசியணும். ஒரு கப்புக்கு ஒரு கால் கப்பு ஜலம், அதோட கம்மியாக தான் பிடிக்கிறத தவிர நிறைய பிடிக்கல, அவ்வளோதான். ஒரு கப்பு மாவை நம்ம நல்லா டைட்டாக இப்படி பிசிஞ்சுண்டு ரெண்டு பங்காக டிவைடு பண்ணிட்டு ரொட்டியாட்டம் இட்டுக்கணும். நிறைய எண்ணெய் குத்தி பிசிஞ்சதுக்காக நம்ம மாவு எண்ணெய் எதுவுமே தொட்டுக்காமே அது நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஓகேவா? வேணும்னா நம்ம தொட்டுக்கலாம், மாவும் தொட்டுக்கலாம், எண்ணெயும் தொட்டுக்கலாம். நான் அப்படியே பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, ஈஸியாக வந்துடுறது. நிறைய எண்ணெய் இருக்கவே பிசுக்கு இதில், அதுவே தன்னால் ஈஸியாக வந்துடுறது. நம்ம எண்ணெயை ஆன் பண்ணிக்கணும். ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆவி வந்துடுதுன்னா எண்ணெய் ரெடி ஆயிடுத்துன்னு அர்த்தம். பபிள் பபுளாக வருது, அதை தவிர வந்து புகையும் வந்துட்டு இருக்கு. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அப்படியே ஒரு டைமண்ட் டைமண்டாக போட்டுட்டு எடுத்து போட்டு நம்ம பாட்டுக்கு வச்சுன்னு போயிட்டே இருக்கலாம். ஸ்கொயராக போடலாம், டைமண்டாக போடலாம், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி போட்டு நீங்கள் பாட்டுக்கு எடுத்துன்னு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம பண்டைய காலத்து கத்தி ரொட்டிக்கல் இருந்தால் போதும். அப்படி டிசைன், நம்பாத்து டிசைன். குக்கி கட்டர்லன்னா இதுதான். அந்த காலத்தில் இப்படி தான் பண்ணுவான். அவ்வளோதான். கத்தியை பின்னுக்கா திரு திருப்பிண்டு அப்படியே தள்ளிட வேண்டியது தான். தனித்தனியாக கஷ்டப்படவே வேண்டாம். ஃப்ளேமை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு தான் பண்ணணும், ஹை ஃப்ளேமில் பண்ணக்கூடாது.
பெருசுமா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். நிதானமான தீயில தான் போட்டு வறக்கணும். இதெல்லாம் சரிங்களா? உங்களுக்கு கணக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா பெல் ஐக்கன் அமுக்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும், நீங்கள் பார்க்கலாம். அது தவிர நீங்கள் கமெண்ட் எழுதினீங்கன்னா உங்கள் கமெண்ட்டை பார்த்து நான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆசைப்படுற ஐட்டம்ஸ்லாம் பண்ணி காமிப்பேன். அதை தவிரவும் நான் என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ ஃபீல் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் என்னுடைய ரெசிபியை கொஞ்சம் மாற்றிப்பேன். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்களோ அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாமா?